உண்மையிலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் என்பது தமிழர்களுக்கு மாத்திரமல்ல, மட்டக்களப்பு மாவட்டத்திற்கும் ஒரு விசித்திரமான தேர்தலாக இருக்கின்றது. காரணம் என்னவென்றால், இந்த மாவட்டத்தில் இருக்கும் கிராம சேவகர் பிரிவுகள் முன்னூற்றி நாற்பது, சற்று கூட, முன்னூற்றி நாற்பதை விட கொஞ்சம் கூட. ஆனால் இந்த பாராளுமன்ற தேர்தலிலே ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்களை மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருந்து தேர்ந்தெடுப்பதற்கு முன்னூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வேட்பாளர்கள் களமிறங்கி இருக்கின்றார்கள். அதாவது ஒரு கிராம சேவகர் பிரிவுக்கு ஒன்றுமில்லை, கிராம சேவகர் பிரிவுகளை விட ஐம்பது வேட்பாளர்கள் மேலதிகமாக இருக்கின்றார்கள். இந்த வேட்பாளர்களை பார்த்தால் இருபத்தி ரெண்டு அரசியல் கட்சிகளும் இருபத்தி ஏழு சுயேட்சை குழுக்களும் இந்த தேர்தலிலே பங்கு பெற்றுகின்றார்கள். அரசியல் கட்சிகள் பெரும்பாலும் தேர்தலிலே பங்கு பெற்றுவார்கள். காரணம், இரண்டு தேர்தல்களில் தொடர்ச்சியாக அவர்கள் போட்டியிடாவிட்டால் அவர்களது பதிவு இந்த நாட்டிலே ரத்து செய்யப்படும். ஆனால் சுயேட்சை குழுக்களை பார்த்தோம் என்றால் அவர்கள் ஒவ்வொரு தேவைக்காக, தங்களுடைய சுய தேவைக்காக குறிப்பிட்ட சுயேட்சை குழுக்கள் இறக்கப்பட்டிருக்கின்றது. அல்லது இந்த பெரும்பான்மை சமூகம் அல்லது மட்டக்களப்பு மாவட்டத்திலே மாற்று சமூகத்தினால் இந்த மாவட்டத்தின் தமிழ் மக்களது பிரதிநிதித்துவத்தை குறைப்பதற்காக திட்டமிட்டு இறக்கப்படுகின்றார்கள். ஒரு சுயேட்சை குழுவை பார்த்தோம் என்றால், இந்த பிரதேசத்திலே இருக்கும் ஒரு சுயேட்சை குழுவை பார்த்தோம் என்றால், தகப்பன் ஒரு சுயேட்சை குழுவிலே மாட்டு சின்னத்திலே மேய்கின்றார், மகன் ஒரு சுயேட்சை குழுவிலே தலைமை தாங்குகின்றார். அப்பனுக்கு ஒரு குழு, மகனுக்கு ஒரு குழு. அப்ப இப்படியெல்லாம் இருக்கக்குள்ள இவங்க பாராளுமன்றத்துக்கு போறதுக்காக அப்படி செய்கிறாங்க. இவர்கள் வேறொருவரது நிகழ்ச்சி நிரலில் செயற்படுகின்றார்கள் என்பது திட்ட தெளிவாக தெரிகின்றது. இந்த மாவட்டத்தை பொறுத்த மட்டில் ஐந்து தமிழ் ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்றுக்கொள்வதற்கு தகுதியாக இருக்கின்ற கட்சிகள் என்றால் உண்மையிலேயே அது மூன்று கட்சியா ஆறு கட்சியாகத்தான் இருக்கின்றது. ஒன்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சங்கு சின்னத்திலே போட்டியிடும் கட்சி. இரண்டாவது இலங்கை தமிழரசு கட்சி வீட்டு சின்னத்திலும், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் படகு சின்னத்திலும், முஸ்லிம் காங்கிரஸ் மரச்சின்னத்திலும், ஐக்கிய மக்கள் சக்தி என்கின்ற அந்த சஜித்தின் கட்சி டெலிபோனிலும், ஜேவிபி என்கின்ற கட்சி என்பிபி என்கின்ற பெயரிலே திசை காட்டியிலும், இந்த ஆறு கட்சிகளுக்குத்தான் பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை மட்டக்களப்பிலே பெறும் வாய்ப்பு உள்ளது. இதில் நாங்கள் தமிழர்கள் இந்த மாவட்டத்தில் நான்கு பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை பெறுவதற்கு உரித்துடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் நிதானமாக சிந்தித்து செயற்பட வேண்டும். முதலாவதாக எங்களினால் நிராகரிக்கப்பட வேண்டிய கட்சிகள் எது, எங்களினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு தமிழ் பிரதிநிதித்துவத்தை கொடுக்கக்கூடிய கட்சி எது என்பதை சிந்தித்து வடிகட்ட வேண்டும். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸை பொறுத்த மட்டிலே அது எங்களுக்குரிய கட்சி இல்லை, உங்களுக்கு தெரியும். எங்களோட தமிழ் மக்கள் பெரும்பாலும் அதற்கு வாக்களிக்க மாட்டார்கள். இரண்டாவது, ஐக்கிய மக்கள் சக்தியை எடுத்துக்கொள்ளுங்கள். டெலிபோன் சின்னத்திலே வருகின்றார்கள். இந்த மாவட்டத்தில் மூன்று முஸ்லிம்களையும் ஐந்து தமிழர்களையும் உள்ளடக்கியதாக அந்த டெலிபோன் சின்னத்திலே போட்டியிடுபவர்களது பட்டியல் இருக்கின்றது. காத்தாங்குடிக்கு ஒரு வேட்பாளர், ஏறாவூருக்கு ஒரு வேட்பாளர், ஓட்டமாவடிக்கு ஒரு வேட்பாளர், மேலும் ஐந்து தமிழர்கள். ஒரு பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை இந்த மாவட்டத்தில் பெற வேண்டும் என்றால் குறைந்தது முப்பத்தையாயிரம் வாக்குகள் பெற வேண்டும். உண்மையிலே அந்த மூன்று முஸ்லிம் கிராமங்களில் இருந்தும் அந்த முப்பத்தையாயிரம் வாக்குகளை பெற முடியாது.
அவர்களுக்கு வாக்கு சேகரித்து வாக்கு சேர்க்கும் இயந்திரங்களாக மாறி தமிழர்களது வாக்கை புரக்கி ஒரு மாற்றினத்தவரை கொண்டு வருவதற்காக கடந்த கால வரலாறுகளின் அடிப்படையில் செயல்படுவதுதான் அந்த கட்சி. ஏற்கனவே இப்படி நடந்திருக்கின்றது. ஒருவர் பதினையாயிரம் வாக்கெடுப்பார் ஓட்டமாவடியிலிருந்து, இன்னொருவர் ஐயாயிரம் வாக்கெடுப்பார் ஏறாவூரிலிருந்து, இன்னும் ஒருவர் ஐயாயிரம் வாக்கெடுப்பார் காத்தான்குடி. இருபத்தையாயிரம் வாக்கு அவர்கள் எடுத்து விடுவார்கள். மிகுதி பத்தாயிரம் வாக்கை யார் எடுக்கப் போகின்றார்கள்?
இருக்கிறாரு அண்ணா, அப்புறம் எடுக்க சொல்லுங்க.
இந்த ஐந்து தமிழ் வேட்பாளர்களும் எடுக்கப் போகின்றார்கள். ஆளுக்கு ஆயிரமோ ரெண்டாயிரமோ மூவாயிரம்.
என்ன பிரச்சனை?
உங்களுக்கு தெரியும், ஒரு கட்சிக்கு ஒரு பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் கிடைத்தால் இந்த விருப்பு வாக்கின் சின்னத்துக்கு போட்டுவிட்டு இலக்கத்திற்கு போடும் விருப்பு வாக்கின் அடிப்படையில் யார் கூடுதலாக வாக்கெடுக்கிறாரோ அவருக்கு தான் அந்த பிரதிநிதித்துவம் செல்லும்.
சரி.
அப்ப பத்தாயிரம் வாக்கை ஐந்து தமிழர்களும் எடுப்பது விருப்பு வாக்கை உயர்த்துமா, அல்லது ஓட்டமாவடியில் பதினையாயிரம் வாக்கெடுப்பவருக்கு அந்த விருப்பு வாக்கு கூடுமா? எங்களது பத்தாயிரம் வாக்கு எங்களுக்கு எதிராக செயற்படும் ஒரு இனத்திற்கு ஒரு பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை கொடுக்க போகின்றது. இதே போன்றுதான் இந்த என்பிபி அவர்களும் மூன்று மாற்றினத்தவர்களை நிறுத்தி ஐந்து தமிழர்களை நிறுத்தி இருக்கின்றார்கள். இந்த என்பிபியை பற்றி தமிழர்களுக்கு தற்போதைய சந்ததியினருக்கு இளவட்ட இளவட்ட இள மிஞ்சுகளுக்கு தெரியாமல் இருக்கின்றது. புதிதாக வாக்கு வந்தவர்கள் பதினெட்டு இருபது இருபத்தைந்து வயதுக்கு உட்பட்டவர்கள் கொஞ்சம் பேர் அவர்களுக்கு பின்னால் போகின்றார்கள். மாற்றம் வேண்டுமா? மாற்றம் வேண்டும், தெற்கிலே மாற்றம் வேண்டும் என்று அங்கு மாற்றத்தை உருவாக்கி இருக்கின்றார்கள். புதிய ஜனாதிபதி வந்திருக்கின்றார். ஆனால் வடக்கு கிழக்கிலே அவர்களுக்கு தேவையான மாற்றம் எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு தேவையான மாற்றம் நாங்கள் தமிழர்கள் சுதந்திரமாக எங்களது பிரதேசங்களிலே வாழ வேண்டிய மாற்றம். அதற்கு இவர்கள் உகந்தவர்கள் அல்ல. எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இனக்கலவரத்திலே சம்பந்தப்பட்டவர்கள். எண்பத்தி ஏழாம் ஆண்டு இலங்கை இந்திய ஒப்பந்தம் உருவாகும் போது அதற்கு எதிராக மூர்க்கத்தனமாக போராடியவர்கள்.
தொண்ணூத்தி நாலிலே சந்திரிகா ஆட்சியிலே இலங்கை இராணுவத்திற்கு ஆள் திரட்டுவது கஷ்டமாக இருந்த நேரத்திலே தங்களது உறுப்பினர்களை திரட்டி இலங்கை இராணுவத்திற்கு கொடுத்தவர்கள் இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் மூலம் தற்காலிகமாக இணைந்திருந்த வடக்கு கிழக்கை நீதிமன்றத்திற்கு சென்று வடக்கும் கிழக்கும் இணைந்திருக்க கூடாது என்று இரண்டாயிரத்தி ஆறிலே நிரந்தரமாக பிரிப்பதற்கு துணை போனவர்கள் இன்று தமிழர்கள் மத்தியிலே வந்து வாக்கு கேட்பதென்பது நியாயமானதல்ல. இதை எங்களுடைய இளம் சமுதாயம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த மூன்று கட்சிகளும் முதல் தடவையாக எங்களால் நிராகரிக்கப்பட வேண்டியவர்கள். அடுத்தது தமிழ் கட்சிகள். சங்கு சின்னமா, வீட்டு சின்னமா, படகு சின்னமா என்றால் படகு சின்னத்தை பற்றி கூற வேண்டும் என்றால் அவர்கள் அரசாங்கத்துடன் ஒட்டி உறவாடி அமைச்சு பதவிகளை பெற்று தேசியத்தை பற்றி சிந்திக்காமல் தங்களுக்கும் தங்களை சார்ந்தவர்களும் உழைப்பதற்கும் கொமிஷன் வாங்குவதற்கும் ஆக உருவாகி இன்று வரை இருக்கின்ற கட்சி. இது நமக்கு தேவையா என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். அடுத்தது இலங்கை தமிழரசு கட்சி. தமிழரசு கட்சியை பற்றி கதைக்க வேண்டும் என்றால் நாங்கள் மணித்தியால கணக்காக கதைக்க வேண்டும், நாள் கணக்காக கதைக்க வேண்டும். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிற்கு முன்பு தமிழர்களிடையே ஆயுத போராட்ட இயக்கங்களிடையே மிதவாத கட்சிகளிடையே பல முரண்பாடுகள் காணப்பட்டது. தமிழீழ விடுதலை புலிகள் இயங்கு நிலையில் இருந்த காலத்தில் தமிழ் மக்களுக்கு அரசியல் குரலாக ஒரே கட்சி இருக்க வேண்டும் என்பதற்காக தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாகியது. ரெண்டாயிரத்துக்கு முன்பு, ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு முன்பு நடந்தவற்றை எல்லாம் மறந்து கடந்த கால கசப்பான சம்பவங்களை எல்லாம் மறந்து உருவாகியதுதான் தமிழ் தேசிய கூட்டமைப்பு. இரண்டாயிரத்தி ஒன்று வரை, ஒன்பது வரை அதற்குள் எந்த பிரிவினையும் இல்லை. ஏனென்றால் அவர்களை இயக்குவதற்கு, இந்த கூட்டமைப்பை இயக்குவதற்கு ஒரு சக்தி இருந்தது. அதன் தலைமையகம் கிளிநொச்சியில் இருந்தது. கிளிநொச்சியிலிருந்து வரும் உத்தரவுதான் தமிழ் தேசிய கூட்டமைப்பினால் பாராளுமன்றத்திற்குள்ளோ அல்லது ராஜதந்திர ரீதியாகவோ கையாளப்பட்டது. இரண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டிற்கு பின்பு அந்த பொறுப்பு இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் சம்பந்தன் ஐயா தோளிலே சுமத்தப்பட்டது. ஆனால் தன்னுடைய கட்சியை முதன்மைப்படுத்த வேண்டும், முன்னிலைப்படுத்த வேண்டும் என்பதற்காக தமிழ் தேசிய கூட்டமைப்பை அவர்கள் சிதைத்தார்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து படிப்படியாக ஒன்றிரண்டு கட்சிகள் வெளியேறின. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே வீட்டு சின்னத்தையும் தூக்கிக் கொண்டு அவர்கள் வெளியேறினார்கள். தமிழரசு கட்சி வெளியேறியது தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து. பின்புதான் மீதம் இருந்த இரண்டு கட்சிகள் ஏற்கனவே வெளியேறிய கட்சிகளை இணைத்துக் கொண்டு ஒரு கூட்டமைப்பாக இன்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்று பெயருடன் ஐந்து கட்சிகள் இணைந்து தமிழ் மக்களுக்காக இன்று ஜனநாயக ரீதியிலே போராடி கொண்டிருக்கின்றோம். தமிழ் மக்கள் மத்தியிலே ஒற்றுமை இல்லாவிட்டால் நாங்கள் எதையும் சாதித்து விட முடியாது. இன்று தானாக வெளியேறிய தமிழரசு கட்சி இருக்கும் இடம் தெரியாமல் இருக்கின்றது. தம்பி கூறியதைப் போல் அந்த கட்சிக்கு இன்று தலைவர் இல்லை. தலைவர் ரிசைன் பண்ணிவிட்டார். நான்கு வருடங்களாக பதில் செயலாளர் இருக்கின்றார். அதில் அரசியல் குழுவில் இருந்த பலர் வெளியேறிவிட்டார்கள். இன்று சுயேட்சையாக யாழ்ப்பாணத்திலே போட்டியிடுகின்றார்கள். சிலர் சங்கு சின்னத்திலே இணைந்து போட்டியிடுகின்றார்கள், மட்டக்களப்பு மாவட்டம் உட்பட. அப்படி இருக்கும் போது இவர்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லாமல் இருக்கும் போது இன்று இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை பற்றி படு மோசமாக விமர்சிக்கிறார்கள். சங்கு சின்னத்தை பற்றி விமர்சிக்கின்றார்கள். இந்த சங்கு சின்னம் என்பது கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தி தமிழ் மக்களது பிரச்சனைகள் இன்னமும் தீர்க்கப்படவில்லை, இன்றும் இரண்டாம் தர பிரஜைகளாக இந்த நாட்டிலே வாழ்கின்றார்கள் என்பதை மீண்டும் ஒரு முறை வெளியுலகிற்கு கூறுவதற்காக ஒரு தமிழ் பொது வேட்பாளரை கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே நாங்கள் நிறுத்தியிருந்தோம். அந்த பொது வேட்பாளருக்கு எதிராக வடக்கிலிருந்து தம்பி சுமந்திரன் அவர்களும் கிழக்கிலிருந்து தம்பி சாணக்கியன் அவர்களும் இந்த பொது வேட்பாளருக்கு எதிராக படுமோசமான விமர்சனங்களை எல்லாம் வைத்தார்கள். தமிழரசு கட்சியில் ஒரு பகுதியினர் பொது வேட்பாளருக்கு ஆதரவு கொடுத்திருந்தார்கள். இந்த பொது வேட்பாளரையும் சங்கு சின்னத்தையும் விமர்சித்தவர்கள் சஜித் பிரேமதாச என்கின்ற ஜனாதிபதி வேட்பாளருக்கு ஆதரவு கொடுத்தார்கள். ஆதரவு கொடுத்தது மாத்திரமல்ல, சஜித் பிரேமதாசாவின் போட்டோவை போட்டு டெலிபோன் சின்னத்தையும் போட்டு கீழே வீட்டு சின்னத்தையும் போட்டு இலங்கை தமிழரசு கட்சி என்று நோட்டீஸ் கூட அடித்து விட்டார்கள். அப்போ சிலர் கேட்டார்கள், அப்போ சஜித் பிரேமதாச தமிழரசு கட்சியில் இணைந்து விட்டாரான். அவருக்கு ஆதரவு கொடுத்த இவர்கள் சஜித் பிரேமதாச வென்றிருந்தால் என்ன செய்திருப்பார்? பக்கத்திலே போய் உட்கார்ந்திருப்பார், அமைச்சு பதவியையும் எடுத்திருப்பார். அப்படி எடுக்கின்ற நீங்கள் ஏன் பிள்ளையானை விமர்சிக்க வேண்டும்? பிள்ளையான் செய்கிறதைத்தானே நீங்கள் செய்வதற்கு முயற்சிக்கின்றீர்கள் என்று கூறுகின்றார்கள். தங்களது தரப்பிலே இருக்கின்றவர்கள் சுத்தவாளிகளாம், ஊழலற்றவர்கள், தங்கள் தரப்பிலே ஊழல் செய்பவர்கள் இல்லை, கொள்ளையடித்தவர்கள் இல்லை, கொலை செய்தவர்கள் இல்லை, தங்களது தரப்பு சுத்தமானது. இதை சொல்பவர் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமை வேட்பாளர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மட்டக்களப்பு தம்பி சாணக்கியன். இன்று சாணக்கியன் இல்லாமல் இருக்கும் இடம் இல்லாமல் போயிருப்பார். ரணிலிடம் பல கோடிகளை அபிவிருத்திக்காக பெறாமல் இருந்திருந்தார். ரணிலிடம் பல கோடிகளை நாற்பது கோடிக்கு மேல் அறுபது கோடிக்கு கொடுத்தவரை நாற்பது தான் கிடைத்ததாம். பெற்றுக்கொண்டு ஒரு குறிப்பிட்ட காலத்திலே ஒரு மாசம் ஒன்றரை மாசத்திலே அவரை ஏமாற்றி சஜித்துக்காக பிரச்சாரம் செய்தவர் மற்றவர்களை ஊழலற்றவர்கள், ஊழல்வாதிகள் என்று விரல் நீட்டுகின்றார். நீயே ஒரு ஏமாற்று பேர் வழி. ஒரு ஜனாதிபதியை ஒரு ஜனாதிபதியை ஏமாற்றிய நீங்கள்
கூட்டத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார். கூட்டத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார்.
எங்களை போன்ற ஒரு வாக்காளரை ஏமாற்றுவதற்கு எவ்வளவு நேரம் எடுக்கும்? ஒரு செகண்ட். ஒரு ஜனாதிபதியை ஒரு மாசத்தில் ஏமாற்றி உனக்கு ஒரு ஏமாற்று பேர் வழி இன்று எதிர்த்தரப்பிலே ஊழல்வாதிகள் இருக்கிறதாக கூறுகின்றார். அது வேற. சஜித்திர மேடையிலே போய் கொழும்பிலே பிரச்சார பீரங்கியாக நான் ஒரு மட்டக்களப்பான், வடகிழக்கிலே சஜித்துக்கு அமோக ஆதரவு இருக்கின்றது, சிங்கள மக்கள் நீங்களும் வாக்களித்து அவரை வெல்ல வைக்க வேண்டும் என்று சிங்கள மொழியிலே பேசிவிட்டு இன்று எமது மாவட்டத்திலே கூறுகின்றார், தான் இணக்க அரசியல் செய்ய போகின்றார். உன்னை ஏற்றுக்கொள்வார் அனுர? சஜித்துக்கு கொழும்புல போய் கூட்டத்தில் அனுரவுக்கு எதிராக பேசிவிட்டு இன்றைக்கு அனுரவுடன் இணையப் போகின்றேன் என்றால் உன்னை ஏற்றுக்கொள்வார்? அதற்குத்தான் ஜேவிபியின் பொதுச் செயலாளர் ரிஸ்வின் சில்வா அவர்கள் நேற்றைக்கு முதல் நாள் பத்திரிகையிலே கூறியிருந்தார். தலைப்புச் செய்தி, தமிழரசு கட்சியின் ஆதரவு எங்களுக்கு தேவையில்லை, ஆனால் அவர்கள் பிரிதொருவரின் ஆதரவு இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியாது என்பது அவர்களுக்கும் தெரியும், இந்த நாட்டு மக்களுக்கும் தெரியும். ஏனென்றால் அனுர குமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படும் போது நாற்பத்தி ரெண்டு வீத வாக்குகளுடன் தான் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அவருக்கு எதிராக ஐம்பத்தி எட்டு வீத வாக்குகள் விழுந்திருக்கு. எனவே அவரினால் பெரும்பான்மையை பெற முடியாது. அவருக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்றால் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மாத்திரம்தான் அவருக்கு ஆதரவு கொடுக்கலாம். மற்றவர்களுடைய ஆதரவை அவர் எடுக்கவும் மாட்டார், எடுக்கவும் முடியாது. ஏனென்றால் பிள்ளையான் கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே அனுரவுடன் வாயை கொடுத்து என்னத்தையோ பழுதாகி போட்டார். அது மாதிரி டக்ளஸ் இவர்கள் எக்காரணம் கொண்டும் ஆதரவு கொடுப்பதற்கோ அல்லது அவர் வாங்குவதற்கோ தயாரில்லை. நாங்கள் கூட ஆதரவு கொடுக்க வேண்டும் என்றால் இவர்களைப் போல் பக்கத்திலே போய் உட்கார்ந்த அமைச்சு பதவியை எடுத்துக்கொண்டு இருக்க முடியாது. அமைச்சு பதவி எடுத்தால் நக்குண்டார் நாவுலந்தார் என்ற மாதிரி அவர்கள் சொல்வதைத்தான் செய்ய வேண்டும். ஆனால் எங்களுடைய ஆதரவு உமக்கு வேண்டுமென்றால் எங்களுடைய மக்களின் பல கோரிக்கைகள், பலமான கோரிக்கைகள் இருக்கின்றது. இன்று வருடக்கணக்காக மேய்ச்சத்தலை இல்லாமல் அயல் மாவட்ட சிங்களவர்களால் விரட்டி அடிக்கப்பட்டு தங்களது மாடுகளை மேய்ப்பதற்கு இடமில்லாமல் வீதியிலே போராட்டம் நடத்துகின்றார்கள் நம்மளுடைய சித்தாண்டி பிரதேச மக்கள். அதே போன்று கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் முப்பத்தைந்து வருடங்களுக்கு மேலாக இன்னும் தரமுயர்த்தப்படாமல் இருக்கின்றது. மட்டக்களப்பிலே கடந்த யுத்தத்தினால் பதினேழாயிரம் குடும்பங்கள் பெண்கள் தலைமை தாங்கும் குடும்பங்களாக இருக்கின்றார்கள். எத்தனையோ இளைஞர் யுவதிகள் தொழில் வாய்ப்பில்லாமல் இருக்கின்றார்கள். போராட்டத்திற்கு சென்ற இளைஞர் யுவதிகள் தமிழீழத்தை பெறுவதற்காக சென்றவர்கள் தங்களது பள்ளி படிப்பை விட்டு சென்று விட்டார்கள். இன்று இறந்தவர்களை விட மீதி இருப்பவர்கள் தங்களுக்கு பள்ளி படிப்பும் இல்லை, தமிழீழமும் கிடைக்கவில்லை என்கின்ற ஒரு நிற்கதியான நிலையில் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு வாழ்வாதாரம் வாழ்வளிக்க வேண்டும். இப்படி பல கோரிக்கைகள் இன்று வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட காண ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் வருடக்கணக்காக போராட்டத்திலே இருக்கின்றார்கள். இவர்களுக்கெல்லாம் நிவாரணம் வேண்டும். இப்படியான பல கோரிக்கைகள் எங்கள் மத்தியிலே இருக்கின்றது. இவர்கள் இவைகளுக்கெல்லாம் தீர்வு தருவார்கள் என்றால் நாங்கள் வெளியில் இருந்து ஆதரவு கொடுக்கலாம். அது மாத்திரமல்ல, பல அரசியல் பிரச்சனைகள் இருப்பது மாத்திரமல்லாமல் எங்களுடைய பிரதேசம் அபிவிருத்தி அடைய வேண்டிய பிரதேசமாயும் இருக்கின்றது. இந்த ஒதுக்கீடுகள் எல்லாம் நியாயமான முறையில் கொமிஷன்கள் இல்லாமல் எங்களுடைய பிரதேசம் அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும். இப்படியான விடயங்களை எல்லாம் எடுத்து கூறுவதற்கோ இல்லை நடைமுறைப்படுத்துவதற்கோ இருக்கும் ஒரே ஒரு கட்சி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி. இந்த சங்கு சின்னத்திலே போட்டியிடுபவர்கள் மாத்திரம்தான். ஏனையவர்கள் அது இலங்கை தமிழரசு கட்சியாக இருந்தாலும் சரி, தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய எண்ணமெல்லாம் தற்போது அமைச்சு பதவிகளை குறிவைத்து இருக்கின்றதே தவிர எங்களது மக்களுடைய இருப்பையும் எதிர்காலத்தையும் சிந்திப்பதாக இல்லை. எனவே அவர்களும் நிராகரிக்கப்பட வேண்டியவர்கள். தமிழரசு கட்சிக்கு நீங்கள் ஒன்றை கூற வேண்டும். பிரபாகரன் காலத்திலே ஒற்றுமைக்காக உருவாக்கப்பட்ட கட்சிகள் இன்று வரை அந்த ஒற்றுமையை நாங்கள் கடைபிடிக்கும் போது நீங்கள் மாத்திரம் தனித்து செயல்படுவது, உங்களது சுயநலனை குறிக்கோளாக கொண்டு செயற்படுவது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்களும் இவர்களுடன் இணைந்து எதிர்காலத்திலே செயற்பட வேண்டும் என்று நீங்கள் அவர்களுக்கு அடித்து கூற வேண்டும் என்றால் இந்த தேர்தலில் அவர்களை நீங்கள் நிராகரிக்க வேண்டும். தனித்து வந்தால் தமிழர்களிடத்திலே இடமில்லை. கூட்டாக ஒற்றுமையாக எங்களது பிரச்சனை, எங்களது மக்களது பிரச்சனைகளை கைவா கையாள்வதற்கு நீங்கள் ஒன்றாக வந்தால்தான் நாங்கள் உங்களை ஏற்றுக்கொள்வோம் என்பதை நீங்கள் இந்த தேர்தல் மூலம் கூற வேண்டும். இல்லாவிட்டால் அவர்களுடைய தலக்கணம் இன்னும் தமிழர்கள் மத்தியிலே பிரிவினையை உருவாக்குமே தவிர ஒற்றுமையை உருவாக்காது என்பதை நினைவில் கொண்டு எங்களது மக்களது இருப்பையும் எதிர்காலத்தையும் சிந்தித்து சங்கு சின்னத்திற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். சங்கு சின்னத்திலே எட்டு பேர் போட்டியிடுகின்றார்கள். நான் அதன் தலைமை வேட்பாளர். நான் கூறுவது அழகில்லை, எனக்கு வாக்களிக்க வேண்டும் என்று. நீங்கள் விரும்ப விரும்பியவர்களுக்கு வாக்களிக்கலாம், ஆனால் சங்கு சின்னத்தை மறக்கக்கூடாது. எனவே உங்களுடன் நான் மீண்டும் ஒரு முறை அன்பாக வேண்டுவது, எங்களது இருப்பையும் எதிர்காலத்தையும் கருத்தில் கொண்டு சங்கு சின்னத்தை வெற்றி அடைய வைக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி.